அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய முஸ்லிம் பெண்களில் அதிகமான பெண்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற கவலைகளே அவர்களுடைய கணவர்களை பற்றியும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய சாலிகான வாழ்க்கையை பற்றியும் தான் இல்லையா? என்னுடைய பசங்க தொழுகைக்கே போக மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவர் என்கிட்ட சரியான முறையில் நடந்துக்க மாட்டேங்கிறாரு, குடும்பத்தில் பரக்கத்தில் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, இல்லற வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம முஸ்லிம் பெண்கள்கிட்ட எனக்கு எவ்வளவோ வருத்தமான ஒரு சூழ்நிலையை தான் நம்மால் பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட நம்ம முஸ்லிம் பெண்மணிகளுக்கு இந்த ஒரு துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு துவா கிட்டத்தட்ட பொக்கிஷம்னே சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை இப்போ பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, யார் ஒருத்தர் இந்த ஒரு சூறாவை ஓதி அவர் அல்லாஹ் கிட்ட என்ன துவா கேட்டாலும் என்ன கோரிக்கைகளை முன் வச்சாலும் அல்லாஹு தாலா அவரை என்னைக்குமே வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான். நிச்சயமா அவருடைய கோரிக்கை எதுவாயினும் அல்லாஹ் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அது என்ன சூரா அப்படின்னா, நம்ம முஸ்லிம்கள் இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சூரா. இன்னும் சொல்ல போனா நம்ம மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு இன்றைய நாட்கள்ல அவங்களே அந்த சூறாவை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பரிச்சயமான இலகுவான ஒரு சூரா தான் அந்த சூரா. அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா. நம்ம முஸ்லிம்கள் எல்லாருக்குமே அல்ஹம்து சூராவுக்கு இருக்கிற மகிமை என்ன, சிறப்பு என்னன்னு தெரியும். ஆனால் அந்த சூறாவுக்கு இருக்கிற பலன்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க அந்த ஹதீஸில், அல்ஹம்து சூரா மொத்தமாக ஏழு வசனங்கள், ஏழு ஆயத்துகள் இல்லையா? அந்த ஏழு ஆயத்துகளையும் ஓதும்போது அல்லாஹுடைய ரியாக்ஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிப்பாங்க. அதாவது முதல் மூன்று ஆயத்துகளான அல்ஹம்து சூரால முதல் மூன்று ஆயத்துகள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், இந்த மூன்று ஆயத்துகளும் அல்லாஹுவுக்கு சம்பந்தப்பட்டது. இந்த மூன்று ஆயத்துகளையும் ஒரு அடியான் ஓதும்போது அல்லாஹ் மலக்குமார்கள்கிட்ட அந்த அடியானை பற்றி பெருமை பாராட்டுவானா. என்னுடைய அடி என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்திட்டான், என்னைய மகிழ்ச்சியாக்கிட்டான், என்னை சந்தோஷப்படுத்திட்டான் அப்படின்னு அல்லாஹ் மலக்குமார்கள் கிட்ட அந்த அடியாரை பற்றி பெருமை பாராட்டுறான். அடுத்து அல்ஹம்து சூராவோட நாலாவது ஆயத்தை அந்த அடியான் ஓதும்போது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் நாங்கள் உனக்கே அடிபணிந்தோம், உன்னையே வணங்குறோம், உன்கிட்ட உதவி தேடுறோம் அப்படின்னு அந்த அந்த அடியான் அல்லாஹ் கிட்ட அந்த நாலாவது ஆயத்தை ஓதும்போது அல்லாஹ் சொல்லுவானா, என்ன வேணுமோ கேளு, நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த அடியார் அஞ்சு ஆறு ஏழு ஆயத்துகளை ஓதுவார். இஹ்தின ஷிராத்தல் முஸ்தகீம் ஷிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். இந்த மூன்று ஆயத்துகளோட பொருள் என்ன? யா அல்லாஹ் எங்களுக்கு நேரு வழியை கொடு, உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகிற கூட்டத்தில் எங்களை சேர்த்துறாத அப்படிங்கிற துவாக்கள் தான் அந்த மூன்று வசனங்கள் இல்லையா? ஆமீன். அதாவது அந்த கடைசி மூன்று ஆயத்துகளும் நம்முடைய அல்லாஹ்வுடைய அடியார்கள் சம்பந்தப்பட்டது. நடுவில் இருக்கிற அந்த ஒரு ஆயத், நாலாவது ஆயத் அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் சம்பந்தப்பட்டதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. இந்த மூ இந்த கடைசி மூன்று ஆயத்துல நம்ம ஓதி முடிக்கும் போது அல்லாஹ் சொல்லுவானா, உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது நிச்சயமா அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுத்துருவான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம முழுமையாக தொடர்ச்சியாக அதிகம் அதிகமாக வளமையாக ஓதிட்டு வர்றோம் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய மனசில் இருக்கிற ஹலாலான ஹாஜத்துகளை, சரியான தேவைகளை நிச்சயமாக கபூலாக்கி கொடுக்குறான். பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம் என்னென்னா, பெண்கள் இந்த சூறாவை அதிகமாக ஓதி தன்னுடைய கணவர்களுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஊதி தண்ணியில் ஊதி தண்ணி குடிக்க கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்விலும் இல்லறத்திலும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.